கடவுள் உங்களோடு இருக்கின்றார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் உங்களோடு இருக்கிறார். கடவுள் நம்மோடு இருக்கிறார். அதுதான் உண்மை. மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 20 என்ன சொல்லுகிறார்? இதோ உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன். ஏனெனில் கடவுள் நம்மோடு இருக்கிறார். செபனியா 3ஆம் அதிகாரம் 15 என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் உங்கள் நடுவே இருக்கிறார், இனி நீங்கள் தீமையே காணாதிருப்பீர்களாக. காரணம், கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஏசாயா 41:10 வாசிக்கிறோம், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எரேமியா 1:8 வாசிக்கிறோம், உன்னை தப்புவிக்கவும் விடுவிக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன். யோசுவா 1:5 முதல் வாசிக்கின்ற பொழுது, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவருக்கு பெயர் இம்மானுவேல். மத்தேயு 1:23 வாசிக்கிறோம், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. இத்தகைய கடவுள் நம்மோடு இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்கிறது. அதில் ஒரு வழி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வாசிக்கிறோம். உண்மை எதுவோ, நீதி எதுவோ, கண்ணியம் எதுவோ, எவையெல்லாம் நற்பண்புக்குரியதோ, எவையெல்லாம் புகழ்ச்சிக்குரியதோ, பெற்றுக்கொண்ட போதனைகள், கற்றுக்கொண்ட படிப்பினைகள், இவற்றுக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். அப்பொழுது சமாதானத்தினை ஊற்றாகிய கடவுள் உங்களோடு இருப்பார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.